ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது கேர்ள்ஸ் டெய்லர் யூடியூப் சேனல். நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய வீட்டில் போட்ட கோலம், அப்போ எங்கள் தெருவில் வந்து சும்மா பக்கத்தில் வீடு எழுத்தாப்புல வீடியோவில் போட்ட கோலம் தான் வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி மாட்டு பொங்கலுக்கு தான் நான் வீடியோ எடுத்திருந்தேன். நான் வந்து நான் பொங்கல் அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட்ஸாகவே எல்லாத்தையுமே கொடுத்துட்டேன். ஸோ நான் அப்போ தான் யோசிச்சேன், ஒரு வீடியோவாக கொடுத்துருக்கலாமே அப்படின்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் பக்கத்தில், அதாவது எழுத்தாப்புல வீட்டுக்கு பக்கத்தில் அப்படியே போட்டது. ஸோ வந்து எல்லாருமே இன்றைக்கி மாடு கோலம் தான் போட்டிருந்தோம். ஸோ எனக்கு ஒரு வீடியோவாக கொடுக்கணுன்னு ஆசையாக இருந்துச்சு. ஸோ அதான் அப்படியே கொடுத்துட்டேன். இது வந்து எங்கள் வீட்டுக்கு எழுத்தாப்புல வீட்டில் உள்ளவங்க அந்த அக்கா போட்டிருந்தாங்க. ஸோ வந்து எல்லாருமே போட்டதுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ இந்த டைம் பார்த்திங்கன்னா எல்லோரும் போட்ட கோலம்லாம் நான் எடுத்து ஷார்ட்ஸில் போட்டுகிட்டே இருந்தேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சின்ன ஒரு சந்தோஷம் தான், அவ்வளோதான். இது வந்து அவங்க அவங்க போடுறவங்களுக்கும் ஒரு ஹாப்பி, எனக்கு வந்து ஸோ அவங்களோட வீடியோஸும் ஷேர் பண்ணிக்கிட்டதில் ஒரு சந்தோஷம். இது ஒரு சின்ன பாப்பா போட்டிருந்தாங்க, பக்கத்து வீட்டில் ஒரு சின்ன பாப்பா போட்டிருந்தாங்க. ஸோ பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்தது, க்யூட்டாக இருந்தது, அவங்க மாதிரி அழகாக இருந்துச்சு. ஸோ அதையும் வந்து இந்த வீடியோவிலே வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். இது வந்து எங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் போட்டிருந்தாங்க. ஓ அவ்வளோதான். Thank you.